Jananayagan வந்து என்டர்டெய்னராக இருந்தால் கூட அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜை சொல்லுது, பாலிடிக்ஸ் பேசுது அந்த படம். ட்ரெய்லரை பார்த்தே எனக்கு தெரியுது இது வந்து பாலிடிக்ஸ் பேசுதுன்னு. அப்போ இவருக்கு வந்து கட்சி ஆரம்பித்து முதல்வராகவே ஆகுறாராம அதில் அந்த படத்தில். இவருக்கு யூஸ் ஆகுன்றதால அதை வந்து திட்டம் போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகிறாங்க. ஒரு சென்சார் போர்டு ஒரு படத்துக்கு பின்னால் இப்படி ஓடினதா நான் பார்த்ததே இல்லை, அறிஞ்சதே இல்லை. இப்போ பராசக்திக்கு என்ன விளம்பரம் பண்ணாங்க, என்னவோ பராசக்தி இந்திய சுதந்திர போராட்ட வரலாறை எடுத்த மாதிரியும், அப்போ காந்தி இருந்த இடம், அப்போ அவர் பயன்படுத்துனதெல்லாம் வச்ச மாதிரி ஒரு எக்ஸிபிஷன்லாம் வச்சாங்க. துணை முதலமைச்சர் வர, ஏன்னா அவங்க பையன் தானே டிஸ்ட்ரிபியூட்டர். திமுக வந்துங்க திரைத்துறையை இன்னைக்கு வந்து ஆக்டோபஸ் மாதிரி பிடிச்சி வச்சிருக்குங்க. Vijay போவாத ஊரில் கூட, குக்கிராமத்தில் கூட, பட்டி தொட்டியில் கூட அவர் படம் ஜனநாயகன் போச்சுன்னா அவர் அரசியல் போயிடும், அவருக்கு அந்த படம் பிரச்சாரம் பண்ணும். இப்படி தான் எம்ஜிஆர், இப்படி தான் மற்றவங்கெல்லாம் அண்ணா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just 6% value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. TNC apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
அரசியல் விமர்சகர் ck mathivanan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அரசியல் பேசலாம் அவர் கூட. சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம அரசியல் எடுத்து பார்த்தா, தமிழக அரசியல் எடுத்து பார்த்தா காங்கிரஸ் இருந்தது, அவங்களோட கொள்கையை பிரேக் பண்ணிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. ஒரு கொள்கை அதை விட கொஞ்சம் மாறுபாடாக இருந்ததுன்னா அது நல்லதோ கெட்டதோ, இப்போ காங்கிரஸ் அமர்த்திட்டு இப்போ பிஜேபி அவர்கள் வந்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கொள்கை ரீதியாக பிரேக் பண்ணிட்டு ஒரு கொள்கை இருந்ததுன்னா பரவாயில்ல. பட் கிட்டத்தட்ட திராவிட கழகத்துக்கு என்ன கொள்கைகள் இருக்கோ அதே கொள்கைகள் தான் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன காரணத்துக்காக நம்ம தவெகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
பெரியார்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்து தான் திமுக ஆரம்பித்தாங்க.
ம்
திமுகவில் வந்து கேள்வி கேட்டு ஊழல், ஒழுங்கீனம், ஃபேமிலி ஆட்சி மாதிரி இருக்குதுன்றதை கொஸ்டின் பண்ணி தான் எம்ஜிஆர் வெளியே வந்து அண்ணா திமுக ஆரம்பித்தார்.
ம் ம்
எல்லாமே அடிப்படை என்னன்னா திராவிட கொள்கைகள் தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு அண்ணா மட்டும்தான் மாறினார் பெரியார்கிட்ட இருந்து.
அண்ணா சொன்னார். ம்
பெரியார் வந்து கடவுள் இல்லை, கடவுளை நம்புறவன் காட்டுமிராண்டின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அண்ணா வந்து திமுக ஆரம்பித்தோன்னா ஒரு பெரிய சேஞ்ச் பண்ணி நாங்கள் வந்து எல்லா எம்மதமும் சம்மதம் தான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்றதுக்கு தமிழில் நம்ம மொழிபெயர்க்கணும்னா எம்மதமும் சம்மதம் அப்படிதான்.
ம் சம்மதம்.
அதுதான் மத நல்லிணக்கம். அது இந்திய தமிழ் மக்களினுடைய உண்மையான மரபே அதுதான் நான் நினைக்கிறேன்.
ம்
நான் அடிக்கடி சொல்கிறது தான் உண்டு. நாகூர் தர்காவில் போய் பாருங்கள், வேளாங்கண்ணி கோயிலில் போய், மாதா கோயிலில் போய் பாருங்கள், எல்லாம் இந்துக்கள் மொட்டை அடிச்சுட்டாங்க வந்திருப்பான். ஸோ மத வெறி கூடாது, மத எதிர்ப்பு கூடாது, ஆன்மீகம் இருக்கலாம், மத உணர்வு இருக்கலாம், எல்லாரும் ஆல் ரூட்ஸ். இப்போ நம்ம திருப்பதிக்கு போகிறோன்னா சென்னையிலேருந்து பல ரூட் இருக்குது. போரூர் வழியாக போகலாம், திருவள்ளூர் வழியாக போகலாம், ஊத்துக்கோட்டை வழியாக போகலாம், காளாஸ்தி வழியாக போகலாம். அது மாதிரி மதங்கள் என்பது பல வழிகளில் இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே நோக்கம்தான், நல்லா இருக்கணும் மக்கள் அப்படின்னு. அப்போ திராவிட கொள்கையிலேருந்து பெருசாக ஒன்றும் மாறுபடல அண்ணாவுக்கு அப்புறம். ஆனால் என்ன மாறுபடுதுன்னா அதை வந்து ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, இப்போ உதாரணத்துக்கு அண்ணாவுக்கு பிள்ளைங்க கிடையாதுங்க. அண்ணா வந்து வளர்ப்பு மகன் தான் வச்சுருந்தார், பரிமளம்னு சொல்லிட்டு. அவங்கள அவர் வந்து அவரையோ அவர் மனைவி ராணி அம்மா அண்ணாதுரையோ அரசியல் கொண்டு வரல, யாரையுமே அவர் அரசியல் கொண்டு வரல. ஆனால் கருணாநிதி வந்து 69ல் திமுகவுக்கு தலைவராக வந்த உடனே அவர் என்ன பண்ணார், இந்த ஒரு குடும்ப கட்சியாக மாற்றிட்டார். ஸ்டாலின் அப்படி ஒவ்வொருத்தராக கொண்டு அழகிரி, மூக்கா முத்துவை சினிமாவில் கொண்டு வந்தார். ஸோ குடும்பம் கழகம் தான் குடும்பம், குடும்பம் தான் கழகம்னு ஆரம்பித்தார். ஸோ அது ஒரு பெரிய டீவியேஷன் நான் நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கி vijay எதில் டிஃபர் ஆகிறாருன்னா, அண்ணா திமுக திமுகலேருந்து அதனுடைய ஐடியல்ஸ்லேருந்து டிஃபர் ஆகலை. இப்போ எம்ஜிஆரையும் அண்ணாவையும் அவர் தூக்கி பிடிக்கிறாரா? So is not against those policies. ஆனால் அந்த பாலிசியை செயல்படுத்துகிறேன்னு வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுயநலத்தில் ஆளாகி கரப்ஷனு, குடும்ப அரசியல், உதவாக்கரை அரசியல் இது பண்ணி ஜனங்களை வஞ்சிக்கிறாங்க. அப்போது vijay வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இந்த குடும்ப அரசியலுக்கும் ஊழல் நிர்வாகத்துக்கும் முடிவு கட்டுறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா ஒரு 67 காங்கிரஸில் தோத்த ஒன்றும் இன்னி வரைக்கும் ஒரு 58 வருஷமாக அதிமுக திமுக திமுக அதிமுக தான் மாறி மாறி ஆண்டிருக்காங்க. அநேகமாக அதிகமாக ஆண்டது இதுவரையில் இப்போ அதிமுக தான் 30 வருஷம்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கையை செயல்படுத்துவதற்கு 20-30 வருஷம் போதாதா? அப்போ நீங்கள் என்னெல்லாம் நினைச்சிங்களோ அதெல்லாம் செஞ்சிருக்கணுமே. ஆனால் இன்றைக்கும் பொங்கலுக்கு 3000 கொடுத்துட்டுருக்கீங்க, உரிமை தொகைன்னு 1000 கொடுக்குறோங்கன்றீங்க. ஜனங்களை இன்னும் பிச்சைக்காரனாக தானே ஆக்கி வச்சுருக்கீங்க. சமூக நீதி வந்துடுச்சா? சரி, சமூக நீதி கட்சின்றாங்க. இவங்க தாழ்த்தப்பட்டவர்களை ஒடுக்கப்பட்டவர்களை இந்த கட்சிகள் எப்படி நடத்துது? ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சி இல்லாத இடத்துல நிறுத்துகிறாங்களா பொது தொகுதியில் தலித்துகளை? ஆனானப்பட்ட ராஜாவையே தூக்கி அடித்தாங்களே. பெரம்பலூர் வந்து தனித்தொகுதியாக இருக்கிற வரைக்கும் அவர் எம்பிக்கு நின்னாராங்க, 2-3 வாட்டி நின்னார்னு நினைக்கிறேன், if I am correct. அது ஜென்ரல் கான்ஸ்டியூன்சி ஆன ஒன்றும் அவர் தானே நிற்கட்டுமே அப்படின்னு விடலை, அவரை தூக்கி நீலகிரிக்கு நாடு கடத்தினாங்க.
ம்.
இப்போ அவர் ஏதோ கதையெல்லாம் காக்கா கதையெல்லாம் சொல்கிறார், எங்கள் தாத்தாங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க அதனால நானாக போயிட்டேன்றாரு. சரி, தாத்தா எவ்வளோ நாளாக இருந்தார்? ஏன் அப்போ பெரம்பலூர்லேயே இருந்தீங்க 2 வாட்டி, அப்போ ஏன் நீலகிரி போகல? இதெல்லாம் ஹம்பக்குங்க. கட்சியில் பொது தொகுதியில் உங்களை ஒரு தலித்தை நிறுத்த விரும்பலை. ஆனால் அதில் நான் ஜெயலலிதாவை பாராட்டுவேன். Jayalalithaa Trichy general constituency Lok Sabha திருச்சியில் தலித் எழில்மலைன்னு ஒரு ஆளை நிறுத்தி ஜெயிக்க வச்சாங்க.
ஸோ சமூக நீதி இன்றைக்கி என்ன லெவலில் இருக்குது பாருங்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி படம் எடுக்கிறாருல மாரி செல்வராஜ், எல்லாம் அந்த மாவட்டத்தில் நடந்தது தானே, நடந்துகிட்ருக்குறது தானே.
ம்.
ஸோ அதனால் வந்துங்க சாதிய உணர்வுகள் பயங்கரமாக தலை. ஏன் கவின் கொலை பார்த்தோம் நம்ம. அது மாதிரி தென் மாவட்டங்களில் இன்றைக்கும் 2 டம்ளர் முறை இருக்கிறதா சொல்கிறாங்க. தலித்துகளுக்கெல்லாம் ஒரு டம்ளர், மற்றவங்களுக்கெல்லாம் வேறு டம்ளர்னு. அப்போ நம்ம வந்து 60 வருஷம் சமூக நீதி பேசுகிற திராவிட கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணி மாணவர்கள் கலர் கலராக ஜாதிக்கு ஜாதி கயிறு கட்டின்னு சுற்றின்னு இருக்கான், கையை வெட்டுறான், பைக் ஓட்டினான், இதானே நடக்குது. அப்போ 60 வருஷத்தில் you have fail to implement your own goals. அப்போ vijay வராரு, நான் அதை செய்கிறேன்றாரு, ஒரு சான்ஸ் கொடுப்போமே. எதில் வேறுபடுறாருன்னா திராவிட கொள்கையில் வேறுபடல, அவர் சமூக நீதியில் வேறுபடல. ஆனால் குடும்ப அரசியல், நான், என் பொண்ணு, என் பையன், என் பேரன், திரைப்படத்துறையும் நாங்கள் தான் எடுத்துக்குவோம், எல்லா துறையும் நாங்கள் கபலீகரம் பண்ணிக்குவோம்னு சொன்னால் அந்த குடும்ப அரசியலை எதிர்க்கிறாரு. அதே போல் ஊழல் நிர்வாகம், இன்றைக்கி எத்தனை மந்திரிங்க மேலே எவ்வளோ கேஸ் இருக்குங்க.
ம்.
ஊழல் இல்லாத மந்திரி யாராவது இருக்காங்களா? ஒரு மந்திரி இருக்கிறார். அதனால் பழனிவேல் தியாகராஜன் ஒரு ஆள் தான் எனக்கு தெரிஞ்சு நல்ல மனிதராக இருக்கிறார் திமுகவில், ஊழல்லாம் சம்மந்தப்படாத ஆளாக இருக்கார். ஆனால் அவரை தூக்கி அடித்தாங்களே, நிதியமைச்சர்லேருந்து தூக்கி அதிகாரமே இல்லாத ஐடி மினிஸ்டர்னு போட்டு எங்கேயோ ஓரமாக உட்கார வச்சுட்ருக்காங்க. ஆனால் ஊழல் பண்ண மந்திரிகள் பூரா இம்பார்ட்டன்ட் போர்ட்ஃபோலியோ வச்சிட்ருக்காங்க. ஸோ விஜயுடைய இந்த 2 கோஷம் இருக்கு இல்லையா, குடும்ப அரசியலுக்கு முடிவு கட்டுவேன், இந்த ஊழல் நிர்வாகத்தை முடிவு கட்டுவேன், ஜாதி மத பேதத்தை ஏற கட்டுவேன். அது மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா? அது
இப்போ எல்லா துறைகள்லையும் நான் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்கன்னு சொன்னீங்க. இப்போ அதோட தொடர்ச்சியாக தான் படத்தோட மோதல் வரைக்கும் வந்து நிற்கிது. ஜனநாயகனாக இருக்கட்டும், பராசக்தியாக இருக்கட்டும், இல்லை இப்போ நடுவில் தலைவர் தம்பி தலைமையில்னு ஒரு படம், அந்த படத்தில் ஒரு டயலாகை வச்சதுக்கு இப்போ அந்த கட்சிக்காரங்க எல்லாரும் அந்த படத்தை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் வேற தெரியும், மங்காத்தாவையும் மோத விடுறாங்க, ரீ ரிலீஸே மோத விடுறாங்க. இது இவங்க வந்து சுயநலத்துக்காக கிளப்பி விடுறாங்க. அதாவது 2 கொறுப்பு இருந்து அடிச்சிக்கினா தான், 2 ஆடுகள் அடிச்சுக்கிட்டா ஓநாய்க்கு ரத்தம் நல்லா கிடைக்கும்ல. அதுதான் இது வந்துங்க. ரசிகர்கள் அவங்கள நான் குறை சொல்ல மாட்டேன். இந்த பட தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள், இவங்க வந்து செயற்கையாக ஒரு இதை உருவாக்குறாங்க ஆர்டிஃபிஷியலாக. இவர் இந்த படம் பெருசான ஒன்றும் வேணாம். இப்போ பராசக்திக்கு என்ன விளம்பரம் பண்ணாங்க பார்த்தீங்கல்ல, சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் என்னவோ பராசக்தி இந்திய சுதந்திர போராட்ட வரலாறை எடுத்த மாதிரியும், அப்போ காந்தி இருந்த இடம், அப்போ அவர் பயன்படுத்துனதெல்லாம் வச்ச மாதிரி ஒரு எக்ஸிபிஷன்லாம் வச்சாங்க.
வள்ளுவர் கோட்டத்தில்.
துணை முதலமைச்சர் வர, ஏன்னா அவங்க பையன் தானே டிஸ்ட்ரிபியூட்டர். ஆகாஷ் பாஸ்கரன் யார்? முக்கா முத்து பெண்ணை தானே கல்யாணம் பண்ணியிருக்காரு, பேத்தியா.
ஆ.
ஆக திமுக வந்துங்க திரைத்துறையை இன்னைக்கு வந்து ஆக்டோபஸ் மாதிரி பிடிச்சி வச்சுருக்குங்க. எந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகணும், எந்த தியேட்டரில் இந்த படம் எத்தனை நாளைக்கு ஓடணும், இந்த மாதிரி ரொம்ப மோசம். முன்னால் சன் டிவி அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க, சன் பிக்சர்ஸு. அதனால தான் கலைஞருக்கு பெரிய கெட்ட பேர் வந்து தோத்தார். அந்த பீரியடில் நல்லா தான் நிர்வாகம் நடத்தினார். ஆனால் இந்த சைடு கிக்குங்க பண்ண கூத்துல தான் நில அபகரிப்பு மந்திரிங்கெல்லாம், அதில் தான் ஜெயலலிதா திரும்ப வந்தாங்க.
ம்.
இப்போ அதை வேலையை இப்போ ரெட் ஜெயண்ட் எடுத்துக்கிச்சுங்க. சன்னை தள்ளி விட்டுட்டு ரெட் ஜெயண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க இப்போ இந்த சினிமா, ஏன்னா ரெண்டு விஷயம், சினிமான்றது பவர்ஃபுல் மீடியம். மக்கள், நான் தான் சொன்னேன்னே, vijay போகாத ஊரில் கூட, குக்கிராமத்தில் கூட, பட்டி தொட்டியில் கூட அவர் படம் ஜனநாயகன் போச்சுன்னா அவர் அரசியல் போயிடும், அவருக்கு அந்த படம் பிரச்சாரம் பண்ணும். இப்படி தான் எம்ஜிஆர், இப்படி தான் மற்றவங்கெல்லாம், அண்ணா எல்லாம். அதனால் அவங்களுக்கு அந்த பவர்ஃபுல் மீடியம், அதனால் ஆட்சிக்கு வந்தோன்னா அதை பிடிப்பாங்க. ஊடகம், சினிமா கையில் எடுப்பாங்க திமுக. அடுத்தது என்னென்னா, கருப்பை வெள்ளையாக்கிறதுக்கு அது ஈஸி. நீங்கள் 100 கோடி செலவாச்சுன்னு சொல்லுவீங்க இந்த படத்துக்கு, ஆனால் 20 கோடி தான் செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனைக்கு அல்வா போட்டேன், குதிரைக்கு குஸ்தா போட்டேன்னு எதாவது கணக்கு எழுதிடுவீங்க. அதே போல் அது டப்பாவில் போயின்னு இருந்தால் கூட 500 கோடி லாபம் ஹவுஸ்ஃபுல்னுவீங்க. அப்போ கருப்பை, உங்ககிட்ட இருக்கிற கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு ஈஸி வே, நிறைய வழிகள் இருக்குன்னு வச்சுங்களேன், பல வழிகள் இருக்குது. அதில் எளிதான வழி சினிமா தயாரிப்பு, சினிமா ப்ரொடக்ஷன்ஸு, சினி ஃபீல்டு. அதே போல் பவர்ஃபுல் மீடியம் உங்கள் அரசியலுக்கு, உங்கள் கட்சியை வந்து அடித்து வைக்கிறதுக்கு மக்கள் மனங்களில். இதனால் திமுக பார்த்தீங்கன்னா, அண்ணா திமுக அந்த அளவுக்கு இதில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் திமுக ஆட்சி, கலைஞர் ஆட்சியோ ஸ்டாலின் எப்போ வந்தாலும் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த ரெண்டில் கையை வச்சுருவாங்க. அதுவே தான் அவங்களுக்கு தலைவலியாக வரும், அது வேறு விஷயம். அதனால் இன்றைக்கி வந்து சினிமா துறை என்பதை இன்றைக்கி வந்து திமுக கைப்பற்றுகிறது. ஆனால் அதுக்கும் ஜனநாயகன் பராசக்தி பிரச்சனை ஒன்றும் எனக்கு தெரியல. ஏன்னா ஜனநாயகன் படம் வந்து சென்சார் போர்டு வந்து இழுக்கிறது, தடை பண்ணுறது, தடைன்றான், தாமதப்படுத்துறதுக்கு காரணம் அது முருகன் தாங்க. முருகன்னா BJP is the minister for information and broadcasting.
broadcasting.
அதனுடைய கீழே தானே central board of film certification இருக்கு. ஸோ அதனால் வந்து இது வந்துங்க நியாயமே இல்லாத விஷயங்க. அதாவது ஒரு கட்டத்து வரைக்கும் விஜயை வந்து ட்ரை பண்ணாங்க, ஆல் பார்ட்டிஸ் இன்க்ளூடிங் பழனிசாமி எல்லாரும் ட்ரை பண்ணாங்க.
ம்.
அஃப்கோர்ஸ் எக்ஸ்க்ளூடிங் ஸ்டாலின், dmk. அவங்கள ஒழிக்கிறது தானே சொல்கிறார், அப்புறம் அவங்க எப்படி ட்ரை பண்ணுவாங்க? அவர் அழிக்க ட்ரை பண்ணுறாங்க, அது வேறு விஷயம்.
ம்.
ஆனால் அவரோட கூட்டு சேர்றதுக்கு எடப்பாடி விரும்பினார், அமித்ஷா விரும்பினார், நயினார் நாகேந்திரன், அந்த வகையறாக்கள் மோடி உள்பட எல்லாரும் விரும்பினாங்க. ஏன்னா விஜய்க்கு வந்து கிரவுண்ட் லெவலில் பெறுகிற செல்வாக்கு, திமுக மேலே இருக்கிற மக்களின் வெறுப்பு இது நமக்கு பயன்படும்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்கு வந்து vijay வந்து இடம் கொடுக்கல. ஒரு தீய சக்தியை ஒழிக்கிறதுக்கு இன்னொரு தீய சக்தி, கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிஞ்சிக்க முடியுமா? இதுவும் தீய சக்தி தானே. மதங்களின் பெயரால், ஜாதிகளின் பெயரால் மக்களை பிளந்தாடக்கூடிய மதவாத அரசியல் அவர் எதிர்க்கிறாரு, சித்தாந்த எதிரின்றாரு. ஆக அவர் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுகோளை, அவங்களுடைய ஆசைகளை கண்டுகொள்ளவே இல்லை, இக்னோர் பண்ணார். அந்த வெறுப்பு தான் இப்போ செகண்ட் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. எப்படி ஒரு பெண்ணை காதலிக்கிறதுக்கு ஒருத்தன் வருஷ கணக்காக நடப்பான், பின்தொடர்வான், எல்லாம் பண்ணுவான், அந்த பெண்ணை எப்படியாவது காதலிக்கணும்னு. ஆனால் அவள் மறுத்துட்டாள்னா அவன் மேலே ஆசிடே ஊற்றுவான், அவளை கொலை கூட பண்ணுவான். இந்த எக்ஸ்ட்ரீம் டு எக்ஸ்ட்ரீம், காதல் டு பழி வாங்குதல். அதுதான் vijay கேஸில் இப்போ நடந்திருக்கு. அமித்ஷா பிஜேபி ரொம்ப காதல் கொண்டார்கள், vijay எப்படியாவது வர வச்சிடணும். ஏன்னா அதிமுக பாஜகவுடைய ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்தா திமுகவை அடிக்க முடியாது, அதுக்கு இன்னும் கூடுதல் பலம் வேணும். அப்போ விஜயை வந்து அவங்க விரும்பினாங்க. ஆனால் இவர் அதை வந்து நிராகரிச்சிட்டாரு, கொள்கை காரணமாக, வேறு சில காரணங்கள். அதனால் இப்போ நடக்கிறது வந்து பழி வாங்கும் அரசியல். அவரை வந்து வணிக ரீதியாக, பொருளாதார ரீதியாக பழி வாங்கிறது. ரெண்டாவது அவருடைய பிரச்சாரம் வந்து மக்களுக்கு போயிடக்கூடாது.
ம்.
Jana Nayagan வந்து என்டர்டெய்னராக இருந்தால் கூட அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜை சொல்லுது. என்டையர் படமும் அந்த கேசரி படம் கிடையாது, தெலுங்கு படத்தினுடைய தழுவல் தான் சொல்கிறாங்க. ஆனால் அதில் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு எச் வினோத்.
ம்.
ஸோ அதனால் பாலிடிக்ஸ் பேசுது அந்த படம். ட்ரெய்லரை பார்த்தே எனக்கு தெரியுது இது வந்து பாலிடிக்ஸ் பேசுதுன்னு. அப்போ இவருக்கு வந்து கட்சி ஆரம்பித்து முதல்வராகவே ஆகுறாராம அதில் அந்த படத்தில். அப்போ அதெல்லாம் வந்து இவருக்கு யூஸ் ஆகுன்றதால அதை வந்து திட்டம் போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகிறாங்க. ஒரு சென்சார் போர்டு ஒரு படத்துக்கு பின்னால் இப்படி ஓடினதா நான் பார்த்ததே இல்லை, அறிஞ்சதே இல்லை.
சார், உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். மீண்டும் சந்திப்போம். ரொம்ப நன்றி.
ஓகே.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just 6% value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. TNC apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.